Javvarisipayasam எவ்வளவோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த ஜவ்வரிசி பாயாசத்தை எப்போதும் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் அன்றைக்கி ஒரு 1/4 கிலோ ஜவ்வரிசியை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து காலையில் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து ராத்திரியே ஊற வச்சு எடுக்க போகிறேன். ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம உடனடிக்கடையாக ஜவ்வரிசி பாயாசம் செய்யாமல் நம்ம ஊற வச்சு செஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு வெந்துடும், நம்ம டைமும் ஆகாது. ஸோ அதனால் ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு குட்டி கிண்ணத்தில் கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக திராட்சை, கொஞ்சமாக பாதாம் சேர்த்துட்டு நான் அன்றைக்கி ஒரு 4 முந்திரி, 4 பாதாம், ஒரு 4-5 திராட்சையும் எடுத்து தண்ணி ஊற்றி இதையும் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டுமே குறைஞ்சது ஒரு 5 ஹவர்ஸ் இல்லை 6 ஹவர்ஸ் நல்லாவே ஊறணும். ஸோ இப்போ பாருங்கள், காலையில் எடுத்து பார்த்தா நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம எதில் செய்ய போகிறோமோ அந்த கிண்ணத்தில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சிடலாம். இந்த தண்ணியே போதுமானது. உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்க தோணுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் அல்லது 2 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தை நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. நம்ம ஊற வச்சதுனால நம்மளுக்கு டக்குன்னு வெந்துருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அந்த கேப்பில் நம்ம ஊற வச்சு எடுத்த முந்திரி பாதாமையும் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறதுனால டேஸ்ட் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ரிச்சாக அண்ட் க்ரீமியாக இருக்கும். ஸோ அதனால தான் முந்திரி பாதாம் வந்து நம்ம அரைச்சி சேர்க்குறோம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்ம பாருங்கள், வெந்துருச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். நல்லாவே வெந்துருச்சு. அதாவது ரொம்ப குழையவும் கூடாது, மீடியம் ஸ்டேஜுக்கு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம கையை வச்சு நசுக்கி பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூடவே 2 கிளாஸ் அளவு வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பிடிக்கும்னா கூட ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் எக்ஸ்ட்ராவே பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டி பொறுத்து இருக்குது. பால் சேர்த்துட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்க அந்த பாதாம் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்வீட்னஸ்க்காக தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் பவுட்ரு பண்ணி. ஒரு வாட்டி நல்லாவே கலந்து விட்டுறலாம். இப்போது வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காயை நச்சு சேர்த்துக்கலாம். ஸோ லைட்டாக கொதி வரும். நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து ஜவ்வரிசி வெந்துருச்சு. ஸோ அதனால் அந்த பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் போல் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். ஸோ ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த ஸ்டேஜுக்கு இந்த பதத்துக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கூட லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் இல்லை சேர்த்தா இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் போல் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை சைடாக இறக்கி வச்சிடலாம். இது கூட கொஞ்சமாக நெய்யில் தாளித்த முந்திரி திராட்சை இதில் கொட்டி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணிடலாம்.
ஸோ இந்த சத்துக்கள் நிறைஞ்ச ஜவ்வரிசி பாயசத்தை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக் அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டி, ரொம்ப ஹெல்தி கூட. இந்த டேஸ்டி அண்ட் எம்மியான ஜவ்வரிசி பாயசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.